வணக்கம் மக்களே. தோனியால பத்து ஓவர்கள் பேட்டிங் பண்ண முடியாது, ரசிகர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே பயிற்சியாளர் பேசிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் அணியாக பார்க்கப்பட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்தடுத்த ரெண்டு தோல்விகளுக்கு அப்புறமா ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முதல் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணியை சேப்பாக்கத்துல வென்ற சிஎஸ்கே அணி ரெண்டாவது போட்டியில பதினேழு வருஷத்துக்கு அப்புறமா ஆர்சிபிக்கு எதிரா சேப்பாக்கத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து குவாஹாத்தில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக ஆறு ரன்கள்ல தோல்வியை சந்திச்ச சிஎஸ்கே அணி ரெண்டு தோல்விகளோட புள்ளி பட்டியல்ல ஏழாவது இடத்துல நீடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தோல்வியிலையுமே கேட்ச கோட்டை விட்டது, மோசமான பவுலிங், பேட்ஸ்மேன்களோட பேட்டிங் ஆர்டர்ல மாற்றம், மிடில் ஆர்டர் பேட்டிங் சுதப்பல், மோசமான கேப்டன்சி இப்படின்னு சிஎஸ்கே அணி பல்வேறு தவறுகளை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இவ்ளோ தவறுகளை கடந்து ஆர்சிபி அணிக்கு எதிராக தோனி விரைவா பேட்டிங் செய்ய வராதது கடுமையான விமர்சனங்களை பெற்றுக் கொடுத்தது. ஒன்பதாவது வீரரா அஸ்வினுக்கு அப்புறமா பேட்டிங் செய்ய வந்த தோனி மூணு பவுண்டரிகள் ரெண்டு சிக்ஸர்களோட பதினாறு பந்துல முப்பது ரன்கள் அடிச்சிருந்தாரு. இதனால ஏன் முன்னாடியே பேட்டிங் செய்ய வரல அப்படின்ற விமர்சனம் எழுந்துச்சு. இந்த சூழ்நிலையில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில முன்னதாகவே பேட்டிங் செய்ய களமிறங்கின தோனி வெற்றி பெற ரெண்டு ஓவர்ல முப்பத்தி ஒன்பது ரன்கள் தேவை அப்படின்ற இடத்துல இருந்து அணிய கிட்டத்தட்ட வெற்றிக்கு பக்கத்துல கொண்டு போனாரு. பத்தொன்பதாவது ஓவர்ல ஜடேஜா மற்றும் தோனி ரெண்டு பேரும் சேர்ந்து பத்தொன்பது ரன்கள் அடிக்க இருபதாவது ஓவர்ல நல்ல ஷாட்டை தோனி அடிச்சு இருந்தாலும் ஒரு சிறப்பான கேட்ச் மூலமா அவுட் ஆயிட்டாரு. இந்த சூழ்நிலையில தோனி எதனால ஒன்பதாவது வீரரா பின்வரிசையில பேட்டிங் செய்ய வராரு அப்படின்ற கேள்விக்கு சிஎஸ்கே பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் பதில் சொல்லியிருக்காரு. தோனியோட உடலும் அவரோட முழங்காலும் முன்பு இருந்தது மாதிரி இப்போ இல்ல. கடந்த ஆண்டை காட்டிலுமே இப்போ நன்றாக கால் அசைவு இருக்குது. இருந்தாலும் முழங்கால இன்னும் தேய்மானம் இருந்துட்டு தான் இருக்கு. அதனால அவரால பத்து ஓவர்கள் பேட்டிங் செய்ய முடியாது. விக்கெட் கீப்பராகவும் செயல்படுறதுனால அவரால பத்துல இருந்து பன்னெண்டு ஓவர்கள் பேட்டிங் செய்யறது சாத்தியமே கிடையாது. அதனால அந்த நாளை பொறுத்து எந்த இடத்துல களம் இறங்கணும் அப்படின்றத தோனி முடிவு செய்வாரு. ஆட்டம் சம நிலையில இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாவே களம் இறங்குவாரு. ராஜஸ்தான் போட்டியிலையும் அப்படிதான் கொஞ்சம் முன்னதாகவே பேட்டிங் செய்ய களம் இறங்கினாரு. தோனி பேட்டிங் செய்ய பதிமூணு இல்லனா பதினாலாவது ஓவருக்கு அப்புறம் தான் சரியான நேரம். அதுவும் சூழ்நிலையை பொறுத்து தான் அமையும். கடந்த வருஷம் நான் சொன்னது மாதிரியே சிஎஸ்கேவுக்கு மிகவும் மதிப்புமிக்க வீரர் தோனி. அவர் தற்போதும் தலைமைத்துவம் மற்றும் விக்கெட் கீப்பிங் இப்படின்னு சிறந்து விளங்கிட்டு தான் இருக்காரு.
அவரால பத்து ஓவர்கள் நின்னு பேட்டிங் ஆட முடியாது. ஆனா போட்டியோட தன்மையை பொறுத்து பதிமூணு பதினாலு ஓவர்கள்ல யாரு களத்துல இருக்காங்க அப்படின்றத பொறுத்து dhoni விளையாட விரும்புவாரு அப்படின்னு பயிற்சியாளர் ஸ்டீஃபன் FLEMING உண்மை நிலவரத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு dhoni முழங்கால்ல சிகிச்சை எடுத்துக்கொண்டாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.